சீமான் மீது வழக்கு பதிவு சொல்லி எஸ்சி எஸ்டி கமிஷன், தேசிய எஸ்சி எஸ்டி கமிஷன் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த பாட்டு பாடினாங்கல்ல, அந்த கள்ளத்தனம் கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு ஒரு பாட்டை சீமானே பாடினார். நான் போட்டேன் என் மேலே என்னை பிடிச்சி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
உடனே இப்போ என்ன பண்ணாங்க, இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க போலீஸு. ஆனால் அரெஸ்ட் பண்ணலை. ஏன்னா இதே பாட்டை சாட்டை துரைமுருகன் பாடினாருன்னு உடனே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு கொண்டு போனாங்க. அந்த நீதிபதி என்ன சொன்னாங்க, ஒரு படித்த நீதிபதி, விவரமான நீதிபதினு நினைக்கிறேன், கரெக்டாக சொன்னாங்க, இது வந்து குற்றமாகாது, அவர் வந்து ஜெயிலுக்கு அனுப்ப முடியாதுன்னு திருப்பி அனுப்புனாங்க. ஆனால் மேஜிஸ்ட்ரேட்டு சட்டம் தெரியும். இந்த எஸ்சி எஸ்டி தேசிய இதில் இருக்கிறான் பாருங்க, அவன்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த அரசியல்வாதி பிச்சை போட்டு அவங்களுக்கு பதவியை கொடுக்குறான். அவன் அங்கே போயிட்டா சட்டமும் தெரியல, எதுவுமே தெரியல. உடனே என்ன சொன்னான், வழக்கு பதிவு செய். நான் சொல்கிறேன், உங்களுக்கு சட்டம் தெரியாது, நீ சேர்மனாக இருப்ப, மெம்பர், உங்களுக்கு சட்டம் தெரியாது. அது சட்ட நிபுணர் குழுன்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, அவங்கக்கிட்ட இது குற்றமானு கேட்க வேணாமா? நான் இப்போ சொல்ல போகிற கருத்து சட்டத்தில் என்ன சொல்லுதோ அந்த கருத்தை சொல்ல போகிறேன். சீமானுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ சொல்லலை. சீமான் மேலே வழக்கு பதிவு செய்ய சொல்கிறாங்க அந்த பாட்டை பாடினதுக்கு. எஸ்சி எஸ்டி சட்டத்தின்படி அது குற்றமாகுமா அப்படிங்கிறது சட்ட பிரச்சனை. நம்ம எப்போவுமே நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நிறையா நல்ல விஷயம் சொல்லணும்னு தான் சட்டம் என்ன சொல்கிறது. இவர்கள் இந்த சட்டம் படிக்காதவர்கள்லாம் போய் எங்கே சேர்மன் அதெல்லாம் போட்டாங்க என்னத்தை. அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எஸ்சி எஸ்டி ஆக்டுன்னு இருக்குது, எஸ்சி எஸ்டிக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் என்னென்னா, அந்த எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஜாதி பேரை சொல்லி நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து குற்றம். 6 மாதத்துலேருந்து 5 வருஷம் வரை கொடுக்கலாம், குறைந்தபட்சம் 6 மாதம், அதுக்கப்புறம் அதிக 5 வருஷம். இதில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு பிடிக்காதவர்களோட பிரச்சனை வந்தால் என் ஜாதியை சொல்லி திட்டினானெல்லாம் புகார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது விசாரிக்கும் போது இது பொய்யாக இருந்தது. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு வர நிறையா இதெல்லாம் வந்த உடனே அவங்க அந்த சட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சட்டத்தில் இந்த இதில் முதல் தப்பு என்னென்னா, உங்களை இப்போ நான் ஒருத்தர் பேசுகிறேன், அவருடைய ஜாதியை சொல்லி நான் திட்டினா தான் அது குற்றம். அவருடைய ஜாதியை சொல்லி குற்றம் பண்ணோம். இது எது இந்த எஸ்சி இது இதில் இந்த சேர்மனாக இருக்காங்க, அவங்க இல்லை என்ன படிச்சிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஸ்கூல் இதாச்சும் ஒழுங்காக பாஸ் பண்ணாங்களா? சட்டத்தை படிக்க வேணாமா? His caste or her caste, அதுதான் சட்டத்தில் வருது. அவருடைய ஜாதியை சொல்லி திட்டினா தான் வரும். கருணாநிதி அவங்க சொன்னது அந்த சண்டாளன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. சண்டாளன்கிற வார்த்தை எஸ்சி எஸ்டியில் வருதுங்கிறது இவங்களுடைய வாதம். ஆனால் கருணாநிதி அந்த ஜாதியை சேர்ந்தவரா?
அவர் இசை வேளாளர் சேர்ந்தவர். அப்போ அந்த ஒரு ஜாதியை சொல்லி இது பண்ணும்போது இசை வேளாளருங்கிறது வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டியில் வருது, அது எஸ்சி எஸ்டியில் வரல. கருணாநிதி இசை வேளாளர் என்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். சட்டப்படி கேஸை போட்டிருக்கிறது எஸ்சி எஸ்டின்னு போட்டிருக்கீங்களே, அந்த அவருடைய சமூகத்தை அவருடைய சாதியின் பேரை சொல்லி திட்டினா தானே அது வரும். இந்த அடிப்படை மூளை கூட இந்த இதில் தேசிய ஆணையத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? ரெண்டாவது, அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவங்கள வந்து இழிவு ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோட அது சொல்லணும். அந்த பாட்டை பாடினவங்களுக்கு அப்படி ஒரு ஜாதி இருக்குன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதை வந்து stalin வந்து போலீஸ்கிட்ட சொல்லி போலீஸ் இரவு பகலாக உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து, ஏன்னா ஜாதி இப்போ நீங்கள் தான் ஆளுங்கட்சி உறுப்பினர் ஆகிட்டீங்களே போலீஸ் எல்லாம். இப்போ இந்த ஒரு எஸ்பி வந்து போய் புகார் கொடுக்குறாரு, எஸ்பியால் என்ன பிரச்சனை வந்தது? எஃப்ஐஆர் போட சொல்கிறான் ஆளுங்கட்சிக்காரன், ரைட்டு எஃப்ஐஆர் போடு, ரிமாண்ட் பண்ணு, ஜெயிலுக்கு கொண்டு போ, ரிமாண்டு டிஸ்மிஸ் ஆனால் உன் வேலையை பாரு, அடுத்த வழக்கு இருக்குது. அவனை போய் இந்த பாட்டை பாடினதுக்கு பிடிச்சிட்டு போய் அவனை போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் உங்கள் வேலையா? இப்போ போலீஸ் வந்து இந்த மாதிரி உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாமா? இன்னொரு கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவர் இந்த எஸ்பி போய் இவங்களுக்கு சாதகமாக போய் இவங்களுக்கு சாதகமாக போய் இது பண்ணி அடிக்க அவங்க ஆளுங்கட்சிக்கு சாதகமாக போய் அவங்களெல்லாம் அடிச்சு இது பண்ணி அப்புறம் அவங்க மற்ற விஷயங்களை செஞ்சு எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. டிஜிபி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவல்துறையில் மானம் போகுதா மரியாதை போகுதா கொஞ்சம் கூட கவலைப்படல. இப்படியெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லையா. டிஜிபிஸ் எல்லாம் அலர்ட்டாக இருப்பாங்களே, தொலைச்சி விடுவாங்க. ஏய் என்ன பிரச்சனை, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் போயிருக்கிற ஒரு நாள் கூட அதை கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளவு பிரச்சனை. காவல்துறையோட மதிப்பு மரியாதையை பற்றி கவலைப்படுவாங்க. இந்த இதில் இப்படி ஒரு இதை போட்டாங்க, அது இந்த எஸ்பி போய் அப்படி மாட்டிக்கிட்டார். இப்போ சீமானுக்கு போய் அவரை கைது பண்ணணும்னு கொடுக்குறாங்கன்னா இதை விட முட்டாள்தனம் சட்டம் படிக்காதவங்க இல்லை அப்படிதான். ஸோ சீமானுக்கு நான் சொல்கிறேன், சீமானை நான் பார்த்ததில்லை, அவரோட பேசுனதும் இல்லை, இருந்தாலும் சட்ட பிரச்சனைனால சீமானுக்கு சொல்கிறேன், உடனடியாக முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்ணுங்க. எஸ்சி எஸ்டி சொல்லிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போட்டால் விவரம் தெரிஞ்ச மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தால் சாட்டை துரைமுருகனை ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னது மாதிரி உங்களை ரிமாண்ட் பண்ணக்கூடாது. அது வரை காத்திருக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுங்க. பாம்பே ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுத்துருக்காங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுங்க. அடுத்தது ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டதுக்கப்புறம் எஃப்ஐஆர் குவாஷ், எஃப்ஐஆரை ரத்து பண்ணணும்னு போடுங்க. எஃப்ஐஆரை ரத்து பண்ணும்போது இதை சொல்லுங்கள், அவர் ஜாதியை சொல்லி திட்டுனா தான் அது வரும். ரெண்டாவது, கருணாநிதி வந்து அந்த ஜாதியை சேர்ந்தவர் இல்லை, அவர் இப்போ பேக்வேர்டில் சேர்ந்தவர். இது அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது. மூணாவது, மென்சிரியான்னு பேர்.
கொலை வழக்குகளில் மென்ஸ்ரியானா இன்டென்ஷன், நோக்கம் இருக்கணும். எஸ்சிஎஸ்டி ஆக்டில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க? மென்ஸ்ரியா இருக்கணும். அவரை இழிவுபடுத்த வேண்டும்ங்கிற ஜாதியை சொல்லி இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த வார்த்தையை சொல்லணும். அது ஒரு பாடலாக பாடுறாரு அவர். ஜாதியை சொல்லி இன்னும் பண்ணணும்னு எண்ணத்திலே அவர் சொல்லலை. அதனால தான் இதில் அந்த சட்டத்திலே இன் the course of ஈவெண்ட்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதை நல்லா படிக்கணும் இந்த குரூப்புங்கெல்லாம். In the course of events, அது பேச்சு இதில் பேசும்போது வந்திருந்தால் அது குற்றமே இல்லை. ஸோ எஃப்ஐஆர் குவாஷ் போடுங்க ஹைகோர்ட்டில், எஃப்ஐஆர் குவாஷ் ஆகிடும். எஃப்ஐஆர் குவாஷ் ஆன உடனே மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன்னு போலீஸ் மேலே ஒரு கேஸை போடுங்க. மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன் முடிஞ்ச உடனே தேசிய எஸ்சி எஸ்டி அந்த தலைவர், அந்த உறுப்பினர்கள் இவ்வளவு பேர் மேலேயும் பிரசிடென்ட்ட, ஜனாதிபதிகிட்ட போய் அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. மிஸ்பிஹேவியர்னு பேர் இதுக்கு. இவர்களை எப்படி பதவி நீக்கம் செய்யலாம்ங்கிறது அந்த சட்டத்தில் வருது. மிஸ்பிஹேவியர், தவறான முறையில் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அதுதான் மிஸ்பிஹேவியர். ஜனாதிபதிகிட்ட போய் கொடுங்க. ஜனாதிபதிகிட்ட போய் கொடுத்து சும்மா உட்காந்துருக்கக்கூடாது. ஜனாதிபதியை சுப்ரீம் கோர்ட்டை ரெஃபரன்ஸுக்கு அனுப்புறதுக்கு ப்ரெஷர் கொடுங்க. ஜனாதிபதி சுப்ரீம் கோர்ட்டை ரெஃபரன்ஸுக்கு அனுப்பிட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டை விசாரித்து இதிலே இந்த ஆணையத்தைச் சேர்ந்தவர்கள் தவறாக முடிவெடுத்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டா அதை மிஸ்பிஹேவியருங்கிறத கணக்கில் கொண்டு வந்து ஜனாதிபதி அவர்கள் அனைவரையும் பதவி நீக்கம் செய்து விடலாம். இவ்வளவு சட்ட இதையும் சீமானவர்கள் செய்யணும். காரணம், எல்லோரும் இந்த நாட்டில் தங்களுடைய கடமையை சட்டப்படி செய்யணும். எல்லாரும் சட்டத்தை கையில் எடுத்து விடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கருத்தை பதிவு செய்யணும்.